வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து நம்ம வந்து அல் ஃபிக்ஹு முயஸ்ஸர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபிக்ஹு முயஸ்ஸர் தான் நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியால் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபிக்ஹு அப்படி சொல்லி சொன்னால் கல்வி வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று ஃபதாயில் இல்ம், மசாயில் இல்ம். அந்த மசாயில் இல்மோட சார்ந்தது தான் அல் ஃபிக்ஹு முயஸ்ஸர் அப்படிங்கிறது. இது வந்து எப்படி தொழுவணும், நம்ம எங்கே நின்று தொழுவணும், எது கூடும் எது கூடாது, ஒழு எப்படி செய்யணும், ஜனாசா தொழுகை எப்படி, எங்கெல்லாம் வச்சு தொழுவலாம், எங்கெல்லாம் வச்சு தொழுவக்கூடாது, ஆடை சுத்தம், இட சுத்தம், உள்ள சுத்தம் எந்த அளவுக்கு அவசியம், இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய பாடம்தான் இது. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிதாபு தொஹாரா. இன்ஷா அல்லாஹ் மொத மொத ஆரம்பிச்சிருக்கோம். துவா செய்யுங்க. அல்லாஹ்வுடைய உதவியால் எல்லா பாடங்களுமே நிறைவு பெறணும் அப்படிங்கிறது தான் எண்ணம். சரிங்களா? என்னால் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். கூடுமான வரைக்கும் ஆதாரத்தோடு தான் சொல்லுவேன். இதில் எது வந்து பலகீனமானதோ இல்லாததோ அதை நான் அடிக்க சொல்லுவேன், நீங்கள் அடிச்சிருங்க. உங்களுக்கு ஹதீஸ் ஆதாரம் தேவைன்னா நான் தாராளமாக சொல்கிறேன். கிதாபில் ஒன்று இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சிட முடியாது, ஃபாலோ பண்ணிட முடியாது. சரிங்களா? இப்போ இந்த கிதாப் ஆசிரியர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா யார் அப்படின்னா அபுஹனீபா. அபுஹனீபா இமாம் தான் இந்த கிதாப் ஆசிரியர். சரிங்களா? இந்த அதாவது ஆரம்ப ஃபிக்ஹ் கிதாபை தொகுத்தவரே அவர் தான். அவர்கிட்டேருந்து தொகுத்தவங்க தான் இவங்க. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சாஃபி இமாம்குள்ளே தான் ஆதாரமாக இருக்குது, ஹனஃபி இமாம் தொழுகை கிதாப்லாம் வந்து ஆதாரமே கிடையாது, டக்குன்னு சாஃபி ஆட்கள் செய்கிறத வந்து நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், இதெல்லாம் வந்து ஆதாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே சொல்லிடலாம். சரிங்களா? அது புகாரில் எடுத்து பார்த்தாலும் அது இருக்கும். ஆனால் ஹனஃபி இமாம்குள்ளதில் ஒரு சிலது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அதில் வந்து கைவரிசை தான் காரணம்.
சாஃபி இமாம் யாருன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சாஃபி இமாம் யாரு தெரியுமா? அவருடைய ஆசிரியரே ஹனஃபி இமாம் தான். ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்ததை தான் மாணவரே சொல்லுவார், அப்படிதானம்மா? அப்போ ஆசிரியர் தப்பாக சொல்லி கொடுத்து மாணவர் எப்படி சரியாக வருவார்? நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அப்போ அவர் சரி இவர் தப்புண்டா எவ்வளோ பெரிய முட்டாத்தனம். அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அவருடைய கித்தாபுகள் என்ன வந்துட்டு கைவரிசை வந்துட்டு, சரிங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து லுஹா தொழுது நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுவாங்க, லுஹா தொழுவுமாறும் மாதம் 3 நோன்பு வைக்குமாறும் ரசூல்லா வந்து எங்களுக்கு ஏவி இருக்காங்க அப்படின்னு சஹாபாக்கள் சொல்லுவாங்க. அப்போ இந்த விஷயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு பொய் சொல்லுதாங்களோ அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நவுதுபில்லாஹ் நம்ம வந்து சஹாபிய பெண்மணிகளோ சஹாபாக்களையோ நம்ம குறை சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த விதமான தகுதியுமே கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹுக்கு அது தெரியாமல் இருந்திருக்கும். அதுக்காண்டி ரசூல்லா லுகாவே தொழலை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுல்ல, சரிங்களா? அவங்களுக்கு தெரியாமல் இருக்குங்கிறத தான் நீங்கள் விளங்கிக்கணும், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம்னா, ஃபஸ்ட்டு பாடம் கிதாபு தொஹாரா. இது பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கண்ணா. ஏதாவது ஒரு வகையில் சொல்லுங்கப்பா, லைக் வழியாவோ இல்லாட்டி கமெண்ட் வழியாவோ ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள். அப்போனா தான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா மதர்சாக்கெலாம் போயிட்டு வந்து தான் 2 தடவை மசாக் போயிட்டு வந்து தான் நம்ம பாடத்தை இன்னும் நிறைய பேர் நம்மளுடைய கல்வியை தெரிஞ்சுக்கணும் அடைஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதில் அதிக நேரம் வந்து நம்ம செலவிடணும், நன்மைக்காண்டி மறுமைக்காக பயன் தரணும் அப்படிங்கிறது. எனக்கு வந்து இந்த செல்லை பற்றிலாம் அந்தளவுக்கு தெரியாது, சரிங்களா? இப்போ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து தெரியப்படுத்தினாதான் மேற்கொண்டு தெரிஞ்சு தெரிஞ்சு நம்ம கல்வியை எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படலான்னா அல்லாஹ்வுடைய உதவியால் பாருங்கள். கிதாபு தொஹாரத்தி, சுத்தத்தை பற்றிய பாடம். சுத்தம்னா 2 வகை சுத்தம். சுத்தம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். ஒன்று வந்து உள் சுத்தம், இன்னொன்று வெளிச்சுத்தம். சுத்தம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். ஒன்று என்னது? உள்ள சுத்தம். ஏன்னா உள் சுத்தம் வெளிச்சுத்தம். உள் சுத்தம்னா உள்ள சுத்தம், வெளிச்சுத்தம் அப்படின்னா ஒளி செய்கிறது, என்ன ஆடை சுத்தம், இட சுத்தம், இதெல்லாம் சேர்ந்து என்ன செய்யும்? குறிக்கக்கூடியது, சரிங்களா? இப்போ வந்து பார்ப்போம். கிதாபு தொஹாரத்தினா தி முதாஃப் முதாஃப் இலைஹி, அதனால கிதாபு தொஹாரத்தின்னு தான் வரும். காலல்லாஹு தஆலா, நெல்லை தமிழன் முகமது புகாரி, மாஷா அல்லாஹ். நானும் திருநெல்வேலி தாண்டே, பேட்டையில் இருக்கேன். நீங்கள் மேலப்பாளையமா? பாருங்கண்ணே, காலல்லாஹு தாயிலா, அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ், யுஹிப்பு பிரியப்படுகிறான், பிரியப்படுகிறான், தவ்வாபீன பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். வை யுஹிப்பு முத்தொஹிரீன் சுத்தமாக இருப்பவர்களையும் அல்லாஹ் வந்து என்ன செய்கிறானா, பிரியப்படுறானா. பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை பிரியப்படுறான் அப்படின்னா உள்ள சுத்தத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கான். நம்மள்ட்ட இருந்து என்ன சுத்தத்தை எதிர்பார்க்கான்? உள்ள சுத்தத்தை. பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம பரிசுத்தமாகணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், எதிர்பார்க்குறான். அதே மாதிரி முத்த தொஹிரீன சுத்தமாக இருப்பவர்களை, என்ன ஆடை சுத்தம், எடை சுத்தம், அதையும் நம்மள்ட்ட இருந்து அல்லாஹ் பிரியப்படுறான். குப்பை மாதிரி வீட்டை போட்டிருக்கக்கூடாது, கெட்ட வாடை வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. நம்ம கிட்ட இருக்கிறதுக்கே ஆள் வந்து சி இவ கிட்ட இருந்தாலே கெடுவாடை வரும், கெட்ட வாடை வரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். நம்ம கிட்ட ஆள் இருக்கிறதுக்கு பயப்படக்கூடாது, நம்ம கிட்ட ஆள் இருக்கணும். அல்லாஹ் அந்த ரெண்டு நபரையுமே தான் என்ன செய்தான், பிரியப்படுறான். பாவமன்னிப்பு தேடக்கூடியவங்களை உள் சுத்தத்தையும் பிரியப்படுதான், எடை சுத்தம், ஆடை சுத்தம், இந்த மாதிரி வெளி சுத்தத்தையும் அல்லாஹ் பிரியப்படுறான். சரிங்களா? வக்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்தஹூரு சுத்தம் என்பது சதுருல் ஈமானி ஈமானுடைய ஒரு பகுதி. ஈமான்ல நிறைய கிளைகள் இருக்கு, 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கு. சரிங்களா? அதில் ஒரு கிளை என்னது? சுத்தம். சுத்தம் என்பது ஈமானின் ஒரு பகுதி. அத்தஹாரத்து சுத்தம், ஹி அசாசுல் இபாதத்தி, ஹி அதுவாகிறது அசாசு அடிப்படை. எதனுடைய அடிப்படை? இபாதாத்தி வணக்கங்களுடைய அடிப்படை. என்ன சுத்தம் என்பது அது வணக்கங்களுடைய அடிப்படை. ஃபலா தசிகு சலாத்து தொழுகை கூடுமாகாது. என்ன ஃபாலமீர் ஃபாயில், இது ஃபாயிலு, சலாத்து என்பது ஃபாயிலு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் ஃபே வந்து அத்துஃபு, லா தசிகு என்பது ஃபாயில், சலாத்து தொழுகை கூடுமாகாது தானே. அப்போது இது ஃபாயில், அதனால் சலாத்துன்னு போடணும். இது பழைய புக்காக தான் கொஞ்சம் டிம்மாக இருக்குது. சரிங்களா? இல்லா வித் தொஹாரத்தி, இதில் உள்ள ஹரக்கத்தை போட்டுறாதீங்க. நான் வாசிக்கக்கூடிய ஹரக்கத்தை வச்சு கவனமாக போடணும்னா என்கிட்ட இருந்த கிதாப் எடுத்து வாசிக்க.
தொழுகை கூடுமாகாது. இல்லா பி தொஹாரத்தி, சுத்தத்தை கொண்டே தவிர தொழுகை கூடுமாகாது. எல்லா இடத்துலையுமே இந்த லா, மா இல்லாட்டி லைச, இன் இந்த மாதிரி எழுத்துக்கள் வரும்போது அதுக்கு அடுத்து இல்லான்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லாவையும் அந்த இல்லாவையும் எடுத்துட்டிங்கன்னா வாசிங்க. ஃப எனவே தசைகு கூடுமாகும், சலாத்து தொழுகை கூடுமாகும், பி தொஹாரத்தி சுத்தத்தை கொண்டு தான் தொழுகை கூடுமாகும். இப்போ ஈஸியாக புரியுதா? அப்படி அர்த்தம் வச்சு பாருங்கன்னா இன்ஷல்லா. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மிஃப்தாகுல் ஜன்னதி, மிஃப்தாகு சாவி ஜன்னதி, சொர்க்கத்தின் சாவி எனது அஸ்ஸலா தொழுகை. வ மிஃப்தாகு சலாத்தி, தொழுகையினுடைய சாவி என்னது? அத்தஹூரு சுத்தம். என்ன? சொர்க்கத்தின் சாவி தொழுகை, தொழுகையின் சாவி சுத்தம். என்ன? அத்தஹாரத்து பில்லுகத்தி, அகராதியில சுத்தம் என்பது அன் நல்லாஃபா, நல்லாஃபான்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அகராதியில் என்னது சுத்தம் என்பது? நல்லாஃபா. இதெல்லாம் வந்து அப்சல் உலமால கேட்பாங்க, அஃலலுல் உலமா அதில் கேட்பாங்க. என்ன அத்தொஹாரத்து ஃபில் லொகா அப்படி கேட்பாங்க. அப்போ நம்ம எப்படி ஆன்சர் எழுதணும்? அன் நல்லாஃபா அப்படின்னு எழுதணும். வத்தஹாரத்து சுத்தம் பி சரி, சட்டத்தில் சுத்தம் என்பது தன்கசிபு இலா கிஸ்மைனி, இரண்டு பங்களின் பக்கம் பங்கா இருக்கும். தஹாரத்து மினல் ஹதசி, சுத்தம் மினல் ஹதசி, தொடக்கிலிருந்து சுத்தம் ஒன்று. என்ன நல்லா கவனிச்சுக்கோங்க, அகராதியில் சுத்தம் வந்து நலாஃபா, சட்டத்தில் சுத்தம் ரெண்டு வகைப்படும். ஒன்று தஹாரத்து மினல் ஹதசி, தொடக்கிலிருந்து சுத்தம் உண்டாவது. என்ன அது சம்மா பெயர் சொல்லப்படும். தஹாரத்து சுத்த தொஹாரத்தை ஹுக்குமியத்தை சட்டத்தை சார்ந்த சுத்தம் என்று பெயர் சொல்லப்படும். சரிங்களா? சட்டத்தை சார்ந்த சுத்தம் என்று பெயர் சொல்லப்படும். அந்த சம்மால உள்ள ஹுவ இருக்குல்ல, அதான் ஃபாயிலா இருக்கு. வம்ம தொஹாரத்து, அதாவது சுத்தம் என்பது மினல் ஹதசி, தொடக்கிலிருந்து சுத்தம் என்பது ஃபத்தகசுலு, எனவே உண்டாகும், உதவி உழவை கொண்டே உண்டாகும். தொடக்கிலிருந்து எப்படி சுத்தம் உண்டாகும்? இப்போ நான் பாத்ரூம் போயிருக்கேன், நான் தொழுவணும்னு நினைக்கேன். தொடக்கே ரெண்டு வகைப்படும், ஒன்று சிறு தொடக்கு, இன்னொன்று பெருந்தொடக்கு. சிறு தொடக்குக்கு ஒன் பாத்ரூம் போகிறது, டாய்லெட் போகிறது, காற்று பிரியுது, இதெல்லாம் என்னது? சிறு தொடக்கு. பெருந்தொடக்குனா என்னது? ஹைது, என்ன பிள்ளை பெறுவது.
சரிங்களா? நிஃபாஸு, அப்புறம் ஜுனுப் கணவன் மனைவி குளிப்பு, இதெல்லாம் என்னது? பெருந்தொடக்கு. அதான் சொல்கிறாங்க, தொடக்கிலிருந்து, அதாவது சுத்தம் என்பது தொடக்கிலிருந்து, தொடக்கிலிருந்து சுத்தம் என்பது ஃபத்தஹசுலு பில் உலு, ஒழுவை கொண்டு உண்டாகும். அவ் அல்லது பில் குஸ்லி, குளிப்பதை கொண்டு உண்டாகும். அவ் அல்லது பித் தயம்மமி, தைமத்தை கொண்டு உண்டாகும். எனக்கு இப்போ குளிக்க முடியாது, உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா தயமம். நான் கடமையான குளிப்பு அற்றவளாக இருக்கேன், ஆனால் நான் இப்போ தொழுவணும். அப்போ ஒழுக்கு பயிலையும் நம்ம என்ன செய்யலாம்? தயமம் செய்யலாம். உது உ அப்படின்னா என்ன அர்த்தம்? தண்ணியை நாடுவது. தயம்மம் அப்படின்னா மண்ணை நாடுவது. இதெல்லாம் அப்சல் உலமா கேட்பாங்க. இந்த தஹாரத்து பிசரி, அத்தஹாரத்து பிலோகா, இதெல்லாம் கேட்பாங்க. சரிங்களா? இதான் ததர, ததர கஷ்டமாக இருந்துச்சுன்னா, இஸ்திமாலுல் மாய் தண்ணீரை புழங்குவது கஷ்டமாக இருந்துச்சுன்னா தாயமத்தை கொண்டு உண்டாகும். சுத்தம் எப்படிலாம் உண்டாகும்? தொடக்கிலிருந்து சுத்தம் என்பது உழுவை கொண்டு அல்லது குளிப்பை கொண்டு அல்லது தயமத்தை கொண்டு. தண்ணீர் பயன்படுத்த கஷ்டமாக இருந்துச்சுன்னா தயமத்தை கொண்டு உண்டாகும். புரியுதா? சுத்தம் என்பது தொடக்கிலிருந்து சுத்தம் என்பது ஒழுவை கொண்டு உண்டாகும் அல்லது குளிப்பை கொண்டு உண்டாகும். தண்ணீரை பயன்படுத்த கஷ்டமாக இருந்துச்சுன்னா தயமத்தை கொண்டு உண்டாகும். வம்மத் தஹாரத்து சுத்தம் என்பது மின நஜாசத்தி நஜீஸிலிருந்து சுத்தம் என்பது ஃபதஅசுலு உண்டாகும். பி இஸாலத்தின் நஜாசத்தி நஜீஸை நீக்குவதன் மூலம் உண்டாகும். பி வசாயிலினா அஸ்யா பொருட்கள்னு அர்த்தம்னா சில வஸ்துக்களை கொண்டு, தஹாரத்தி சுத்தமான வஸ்துக்களை கொண்டு நஜீஸை நீக்குவதன் மூலம் உண்டாகும். அந்த சுத்தமான பொருட்கள் என்னது? மினல் மாய் ஹாலிசி தூய்மையான தண்ணீரில் நின்றும், அவ் அல்லது துராபி துவாஹிரி சுத்தமான மண். காட்டில் கிடக்க மண் எடுத்து டபக்குன்னு அதை எடுத்து தயமம் செஞ்சிடலாமாடே? முடியவே முடியாது. அவ் அல்லது ஹஜரி கல், கல்லும் நஜீஸாக இருக்கக்கூடாது. அவ் தபகி அல்லது பதனிடப்பட்ட தோல். சரிங்களா? இதெல்லாம் கொண்டு சுத்தம் என்பது உண்டாகும். இதோட முடிச்சுக்கிடுவோம். கவனிக்கிற எல்லாத்துக்கும் பயனாக இருக்கா? வேற ஏதாவது பாடம் தேவை அப்படின்னா சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் லைவ் மூலியமாக நடத்தினாலும் நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? இல்லை இது வீடியோவும் தனி பிளேலிஸ்ட்டில் போடுவேன். ஏன்னா அதுலேயும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், போய் பார்த்துக்கலாம். டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நான் மதர்சால இல்லாதப்போ என்ன வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறப்போ உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கற்றுத்தருவேன். சரிங்களா?
நம்பர் சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்கண்ணா. இல்லை சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணி டவுட் கேட்குறது 770 869 65 52. சரிங்களா? 770 869 65 52 கேட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த பாடங்களை உங்களுக்கு எனக்கும் நன்மையானதாக ஆக்கி தரட்டும். நன்மையை நாடியவங்களா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய தோழிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் அதன் மூலமாக உங்களுக்கு நன்மையானதாக ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.